சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கீடு, சம்பளமும் சேவை காலமும் வைத்து மாதம் எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இபிஎஸ்ஸின் ஓய்வூதியம் சம்பளமும் சேவை காலமும் முக்கியம். EPFO உறுப்பினர்களின் மாதாந்திர ஓய்வூதியம் அவர்களின் சராசரி சம்பளம் மற்றும் சேவை காலத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. இதன்படி கடந்த பனிரெண்டு மாதங்களுக்கான அடிப்படை சம்பளமும் அகவிலைப்படியும், அதாவது டிஏ சேர்த்த சராசரியே ஓய்வூதிய கணக்கீட்டில் பயன்படுத்தப்படும். இந்நிலையில் ஊழியர் ஓய்வூதிய திட்டம், அதாவது இபிஎஸ் என்றால் என்ன? இபிஎஸ் என்பது ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டமாகும். மேலும் EPFO உறுப்பினர்கள் தானாகவே இதில் சேர்க்கப்படுவார்கள். ஐம்பது வயதில் முன்கூட்டியே ஓய்வூதியத்திற்கும் ஐம்பத்தி எட்டு வயதில் வழக்கமான ஓய்வூதியத்திற்கும் தகுதி உண்டு. மேலும் குறைந்தது பத்து ஆண்டுகள் சேவை செய்திருக்க வேண்டும். மேலும் இதில் பங்களிப்பது எப்படி? ஊழியரும் நிறுவனமும் தலா பனிரெண்டு சதவிகிதம் இபிஎஃப் கணக்கில் பங்களிக்கிறார்கள். இதில் நிறுவனத்தின் பன்னெண்டு சதவிகிதம் பங்களிப்பில் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம் இபிஎஸ்க்கு செல்கிறது. மீதமுள்ள மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதம் இபிஎஃப்க்கு செல்கிறது. மேலும் ஓய்வூதியத்தின் சிறப்பம்சங்கள்: ஐம்பத்தி எட்டு வயதில் ஓய்வு பெற்ற பின் நிலையான வருமானம், ஐம்பது வயதில் முன்கூட்டியே ஓய்வூதியம் பெற வாய்ப்பு, ஊனமுற்றவர்களுக்கு சேவை காலம் முடிக்காவிட்டாலும் ஓய்வூதியம். மேலும் உறுப்பினர் இறந்தால் குடும்பத்தினருக்கு ஓய்வூதியம், நாமினி நியமனம் அவசியம். மேலும் குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம் ஓய்வூதியமாக குறைந்தபட்சம் ஆயிரம், அதிகபட்சமாக ஏழாயிரத்தி ஐநூறாக சொல்லப்படுகிறது. மேலும் இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கிடும் சூத்திரமாக மாதாந்திர ஓய்வூதியம் ஈக்குவல் டு, அதாவது ஓய்வூதிய சம்பளம் பெருக்கல் ஓய்வூதிய சேவை வகுத்தல் எழுபது. இதன்படி கணக்கீட்டில் அதிகபட்ச சம்பளமாக பதினைந்தாயிரம் மட்டுமே கருதப்படும். உதாரணம், அதாவது அடிப்படை சம்பளம் ஐம்பத்தி எட்டாயிரம் இருந்தாலும் இபிஎஸ்ஸில் பதினைந்தாயிரம் மட்டுமே கருதப்படும். மேலும் பதினெட்டு ஆண்டுகள் சேவை, அதாவது பதினைந்தாயிரம் பெருக்கல் பதினெட்டு வகுத்தல் எழுபது ஈக்குவல் டு மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு என்று சொல்லப்படுகிறது. மேலும் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் சேவை எனில், அதாவது பதினைந்தாயிரம் பெருக்கல் இருபத்தி ஒன்பது வகுத்தல் எழுபது ஈக்குவல் டு ஆறாயிரத்தி இரநூத்தி பதினான்கு என்று சொல்லப்படுகிறது. மேலும் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் சேவை எனில் பதினைந்தாயிரம் பெருக்கல் முப்பத்தி மூன்று வகுத்தல் எழுபது ஈக்குவல் டு ஏழாயிரத்தி எழுபத்தி ஒன்று என்று சொல்லப்படுகிறது. அதாவது சம்பளம் அதிகமாக இருந்தாலும் இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கீடு பதினைந்தாயிரம் சம்பளத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.